காலை வணக்கம் மக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை ஓவராகி ஆடெல்லாம் மேய போக முடியலை. அதனால தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு இருந்தது. அதை என்ன பண்ணுறோம்னா, அது பசி தாங்க முடியலை குடு, அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு உள்ள ஆட்டுகளுக்கு குடுமா. அதுக்கு கொடுக்காதம்மா, நம்ம ஆடு இல்லை.
நம்மளது இல்லையா?
இதுக்கு கூட, இதுக்கு கூட சினையா இருக்கிறத கொடு. இங்கே பாருங்க, இந்த ஆட்டோட குட்டி ரெண்டு ஆட்டு, இந்த குட்டி செத்து போச்சு. இந்த ஆடு பாருங்க, ரோட்டில் போட்டு அடிச்சு சப்ப அப்படியே நகர்ந்து போச்சு. இந்த ஆட்டுக்கு நடக்க முடியல பாருங்க. அதுக்கு ஸ்ப்ரே அடிச்சு விடுறதுனால அது சரியா ஆயிட்டு இருக்கு. இந்த ஸ்ப்ரே அடிச்சு விடுமா. பின்னித்தி காலில் இந்த இடத்துல அதான் அடிச்சு தூக்கி வீசிட்டு போய் தோடல சப்ப நகர்ந்து போயிட்டு மூணு ஆட்டுக்குட்டி செத்து போயிட்டு. யாரை கண்டோம், நல்லா கிட்ட அடிச்சு விடுமா பிடிச்சி. அந்த புண்ணுல எல்லாம் அடிச்சு விடு, அங்கிட்டு பிடிச்சிக்கிட்டு.
எங்க நிக்குது?